strange talks நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம வந்து இந்த tvk கட்சி தலைவர் தலைமறைவு, அப்புறம் கட்சி நிர்வாகிகள் தலைமறைவு, ரிச்சுவல் வாரியர்ஸ் தலைமறைவு அப்படிலாம் நம்ம நிறைய பேசிக்கிட்டு இருந்தோம்ல. அவங்கள வீட்டுக்குள்ளே தலைமறைவு, ஒருத்தர் ரெண்டு பேர் மட்டும் ஓடிக்கிட்டே இருந்தாங்க அந்த கட்சிக்குள்ளே. ஆனால் நம்மளுடைய புரட்சி தமிழர் Edappadi k Palanisamy அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்லேயே தலைமறைவு, எண்பதுகள்லேயே தலைமறைவு. அதுவும் எங்கே தலைமறைவுனா வீட்டுக்குள்ளே தலைமறைவு இல்லை, மேற்கு தொடர்ச்சி மலைக்குள்ள தலைமறைவு. ஒரு மூணு பேரோட சேர்ந்து அப்போவே தலைமறைவு. என்னடா சொல்றீங்க அப்படின்னு. ஆமாம், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இவர் மீது ஒரு எஃப்ஐஆர் போடப்படுது. எடப்பாடி வட்டம் சிலுவப்பாளையம் கிராமத்தைச் சேர்ந்த கருப்பண்ண கவுண்டர் மற்றும் அவரின் மகன் சோமசுந்தரம் ஆகியோரை கொலை செய்த வழக்கில் கருப்பண்ண கவுண்டர் அண்ட் கருப்பண்ண கவுண்டர் மகன் பழனிசாமி என்பவர் மீது எடப்பாடி போலீசாரால் குற்ற வழக்கு பதிவு செய்யப்பட்டு வழக்கு சேலம் அமர்வு நீதிமன்றத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரைக்கும் அது நடந்துகிட்டு இருக்கு. இந்த கொலையில மூணு பேர் கொலையில இந்த இவரும் சம்மந்தப்படுறாரு. உடனே இவர் அங்கேருந்து தப்பிச்சு காட்டுக்குள்ள ஓடி போயிடுறாரு அப்போவே. அப்புறம் இதுலேருந்து எப்படி தப்பிக்கிறாரு அப்படின்னா, அவருடைய நெருங்கிய உறவினர் மாவட்ட செயலாளர்னு நினைக்கிறேன், அப்போ அவர் அவர் மூலியமா பேசி கீசி அந்த செட்டில்மெண்ட் எல்லாமே நடக்குது. அப்போ கட்ட பஞ்சாயத்து இந்த சாட்சிகள்லாம் பல்ட்டி அடிக்குது. அப்போ இந்த கேஸ் வந்து க்ளோஸ் ஆயிடுது. அங்கேருந்து அவர் அதிமுகவுக்குள்ள ஒரு அறிமுகமாகிறாரு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் மாவட்ட செயலாளருடைய உதவி மூலியமா அறிமுகமாகிறாரு. நம்ம எல்லாரும் நினைச்சிட்டு இருப்போம், Edappadi k Palanisamy மொத மொத அவர் யாரை காலி பண்ணாரு, sasikala அவர்களா? இல்லை, மாவட்ட செயலாளரை. அப்போது இருந்த மாவட்ட செயலாளரை அவர் காலி பண்ணிட்டு அப்புறமா அந்த கட்சிக்குள்ள யாருடைய தொடர்புல வராருன்னா sengottaiyan அவர்களுடைய தொடர்புல தான் வராரு. sengottaiyan தான் அவருக்கு வந்து எல்லாமே பார்த்துக்கிறது, அவருக்கு எம்எல்ஏ சீட்டு வாங்கி தர்றது வந்து எல்லா வேலைகளையுமே அவர் தான் பார்த்துக்கிறாரு. sengottaiyan அவர்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுன்னு நினைக்கிறேன், அந்த நேரத்தில் அவர் திமுகவில் தான் இருக்காரு. அதுக்கப்புறமா எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சோடனே எம்ஜிஆர் கூட பயணம் பண்றாரு. அப்புறம் jayalalitha அவங்க அந்த நேரங்களில் நடந்த சம்பவங்கள் எல்லாத்துலேயுமே கூடவே இருக்கிறாரு. இப்படியே வராரு. இப்போ sengottaiyan உடைய வளர்ச்சி, அவருடைய குரோத்தை பார்த்தோம் அப்படின்னா அது ஒரு ஆர்கானிக்கா இருக்கும். ஆனால் Edappadi k Palanisamy அவர்களுடைய குரோத்தை பார்த்தா அது ஆர்கானிக்காவே இருக்காது, சறுக்குன்னு மேலே ஏறின மாதிரி இருக்கும். அந்த கதையெல்லாம் நமக்கு சுவாரஸ்யமா இருக்கும் இந்த இதில். அப்போ இந்த சாப்டர் இங்கே ஒரு மாவட்ட செயலாளர் காலி பண்ணி எம்எல்ஏ போஸ்ட்லாம் வாங்குறாரு, ஜெயிக்கிறாரு, மறுபடியும் தோக்குறாரு. அம்மாவுக்கு வந்து கோபமாயிருது, நீ தோத்துட்டா jayalalitha அவர்களுக்கு பிடிக்காது, அந்த மாதிரியான கரு இதெல்லாம் ஓடும். இப்போ இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது இங்கே நம்ம jayalalitha அவர்களுடைய மறைவு வரைக்கும் வருவோம். அந்த நேரத்தில் அவங்க வந்து ரெண்டாவது முறை காவல்துறை இந்த சிபிஐயால சொத்து குவிப்பு வழக்கில் கைது செய்யப்படுறாங்க. அப்போ ஒரு லிஸ்ட் எடுக்கிறாங்க. அப்போ யார் இந்த வாட்டி முதலமைச்சர் ஆக்கலாம், ஏற்கனவே டான்சி வழக்கு அது வேற, அப்போ ops முதலமைச்சராக இருக்காரு, இப்போ யார் முதலமைச்சர் ஆகலாம், இவங்க வந்து சிறைக்கு போறாங்க அப்படின்னும் போது முத பேரு யார் இருக்கு அப்படின்னா செந்தில் பாலாஜியுடைய பெயர் இருக்கு.
என்ன இது அப்படின்னோடனே இவர் இவர் பேர் எப்படி இருக்குன்னு எல்லாம் நம்ம ஆச்சரியமா கேட்கலாம். உண்மைதான். ஏன்னா செந்தில் பாலாஜி அப்போ வந்து அதிமுகவில் இருக்காரு, போக்குவரத்துறை அமைச்சராக இருக்காரு. அவர் தான் பல திட்டங்கள்லாம் சைன் பண்றாரு, ஐடியா கொடுக்குறாரு jayalalitha அவர்களுக்கு. மினி பஸ்ஸை ஊருக்குள்ள விடலாம், அது நிறைய பேருக்கு உதவியா இருக்கும் அப்படின்னு ஐடியா கொடுக்கறது. அதுக்கப்புறம் இந்த பத்து ரூபா வாட்டர் பாட்டில் இருக்கு இல்லையா, பஸ் ஸ்டாண்டில் மட்டுமே வச்சு கொடுப்பாங்களா, அதை அந்த ஐடியா எல்லாத்தையுமே செந்தில் பாலாஜி அவர் அமைச்சரவையில் இருக்கும்போது தான் jayalalitha அவர்களுக்கு ஐடியாவாக கொடுக்குறாரு. அப்போ செந்தில் பாலாஜியை காலி பண்ணி ஒரு கட்டத்துக்கு மேலே வெளியே அனுப்பிடுறாங்க sasikala லாபிஸ் எல்லாம் சேர்ந்து. அப்போ sengottaiyan அவர்கள் வந்து உள்ளே இருக்கிறாங்க. sengottaiyan ஐ மீறி sasikalaவுடைய லாபிக்குள்ள edappadi palanisamy நெருங்குறாரு. இப்போ அந்த ஐவர் அணி இருக்கு, ஐவர் அணிக்குள்ள இவர் edappadi palanisamy உள்ள நுழையிறாரு குறுக்கு வழியில. டக்கு டக்கு டக்குன்னு மாவட்ட செயலாளர் காலி பண்ணி sengottaiyan ஐ தாண்டி sasikala லாபியை பிடிச்சி டக்குன்னு உள்ள நுழைஞ்சிடுறாரு. அந்த நேரத்துல தான் ops மறுபடியும் முதலமைச்சர் ஆகிறாரு. ஓபிஎஸ்ஐ பார்த்தா Edappadi k Palanisamy எப்படி இருப்பாருன்னா இப்படி இருப்பார். ஒரு போட்டோவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா jayalalitha அவர்கள் நடுவில் இருப்பாங்க, ops பக்கத்துல இருப்பாங்க. Edappadi k Palanisamy இப்படி தேடணும், தேடுனா நல்லா ஸ்கூல் படிக்கும்போது என்ன கார்னர்ல ஓரத்தில் நிற்க வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி அவரை வந்து ஓரத்தில் நிற்க வச்சிருந்தாங்க. முக்கியமான ஆளுங்க எல்லாரும் jayalalitha அவர்களுடைய நெருக்கத்துல இருந்தாங்க. யாருன்னா sp velumani ஆகட்டும், தங்கப்ப தங்க தங்கம தங்கமணி ஆகட்டும், RBudhayakumar ஆகட்டும், எல்லாரும் ரொம்ப நெருக்கமானவர்கள். இன்னைக்கு இவங்க எல்லாருக்கும் மேலா வளர்ந்து அப்படி வராரு அப்படின்னா அதுக்கான ஒரு சம்பவமும் இருக்கு. jayalalitha அவர்கள் இறந்து போயிடுறாங்க. அப்போ மறுபடியும் மூன்றாவது முறையா ops வந்து முதலமைச்சர் ஆகிறதுக்கு ஆயிட்டாருன்னு நினைக்கிறேன்ல, மூணாவது முறை முதலமைச்சர் ஆயிடுறாரு. ஆனதுக்கு அப்புறமா sasikala லாபிஸ் கூப்பிட்டு நீங்க ராஜினாமா பண்ணுங்க, நான் முதலமைச்சர் ஆக போறேன் அப்படின்னு sasikala வந்து கூப்பிட்டு பேசுவோம். இவரும் அந்த சைன் பண்ணிட்டு அப்பதான் அந்த பீச்சில் போய் உட்காந்துடுறாரு. தர்ம யுத்தம் நடத்த போறேன் அப்படின்னு சொல்லி அது ஒரு பெரிய சென்சேஷனல் நியூஸ் ஆச்சு. அவருக்கு ஒரு பெரிய ஒரு செல்வாக்கெல்லாம் கூட வந்துச்சு அந்த நேரத்துல. அதை யூஸ் பண்ணிக்கிட்டாரு. அவர் சைடு கொஞ்சம் எம்எல்ஏக்களும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நேரத்துல sasikalaவுக்கு ஒரு பெரிய சிக்கல். முதலமைச்சர் ஆகலான்னு வரும்போது தான் ஒரு ஒருத்தராக வந்து காலில் விழுகிற சீன்ஸ் எல்லாம் பயங்கரமா இருக்கும். அந்த ஒரு வாட்டி மறுபடியும் edappadi palanisamy விழுந்து இப்படி எந்திரிப்பாங்க. அப்ப இருந்த எல்லா மாஜிக்களும் இப்ப மாஜிக்கள் அப்ப அமைச்சராக இருந்தாங்க, எல்லாரும் இப்படி விழுந்து எந்திரிக்கிற அந்த சீன் எல்லாமே அந்த வீடியோலாம் இன்னமும் வைரல் ஆகிட்டே தான் இருக்கும். நீங்க நெட்ல சர்ச் பண்ணி பார்க்கலாம். அப்போ ஒரு சிக்கல் வருது, சொத்து குவிப்பு வழக்குல sasikala கைதாக போகிறார் அப்படின்னு. அப்புறம் விடிஞ்சா கைதுன்ற மாதிரிலாம் செய்தி வருது. உடனே தூக்கு, உடனே எங்க எம்எல்ஏவெல்லாம் தூக்கிடுவாங்க, ஒரு நல்ல ஆளை இங்கே வச்சு நம்பிக்கையான ஒரு ஆளை வந்து முதலமைச்சர் ஆக்கிட்டு போகணும், வந்த உடனே அந்த முதலமைச்சர் பதவியை நம்ம வாங்கிடணும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையான ஆளை sasikala தேடுறாங்க. எந்த அளவுக்கு நம்பிக்கையான ஆள்னா, jayalalitha அவர்கள் சிறைக்கு போகும்போது டான்சி வழக்குலையோ இல்லை சொத்து குவிப்பு வழக்குலையோ உள்ளே போகும்போது ஒருத்தரை நம்பி பதவி கொடுக்குறாங்கல்ல ops அவர்கள், அவர் வந்து வெளில வந்தோடனே அந்த பதவியை திரும்ப அவர்கிட்டே jayalalitha அவர்கள்ட்டே கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி நம்பிக்கையான ஆள் வேணும். ஆனால் நம்ம கிட்ட இப்போ ops இல்லை, அவர் வந்து எது நமக்கு எதிரி ஆயிட்டாரு அப்படின்னு உடனே எல்லா எம்எல்ஏவும் தூக்கி போய் ஒரு ரெசார்ட்ல அடைக்கிறாங்க. அதான் கூவத்தூர் அந்த சம்பவம். அவங்களுடைய ஃபோனெல்லாம் வாங்கி வச்சுட்டு சரக்கு பார்ட்டி பயங்கர கும்பு குஜாலமாக அந்த இடத்துல இருந்துச்சு. நம்ம சொல்லலை, அங்கேருந்து வந்தவங்க நிறைய பேர் சொல்லுவாங்க. அப்போ அங்கே நடக்கும்போது ஒரு டீலிங், எங்களுக்கு வந்து சில பல கோடிகள் வேணும், இது யார் கொடுக்குறீங்களோ அவங்க தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு sasikala டீமும் தினகரன் அவங்க எல்லாரும் அப்போ சொல்லும்போது sengottaiyan அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு ஓகே தான், ஆனால் எனக்கு வந்து கொஞ்சம் டைம் வேணும் அப்படின்னு சொல்கிறார். நான் கொடுத்துட்றேன், நீங்கள் கேட்ட பணத்தை கொடுத்துட்றேன், நமக்கு கொஞ்சம் டைம் வேணுன்றார். இல்லை இல்லை உடனே வேணும், வேற யாராவது இருக்கீங்களா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துலலாம் sp velumaniலாம் வந்து இப்போ இருக்க செல்வாக்கான ஆள் மாதிரிலாம் அப்போ இல்லை. அப்போ எல்லாரும் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரே ஒரு கை மட்டும் உயருது. யாருன்னா Edappadi k Palanisamy அவர்கள். நான் கொடுக்குறேன் அப்படின்னோடனே, எப்படி கொடுப்பீங்க, சீக்கிரம் கொடுங்கன்னொடனே இவரும் ஃபோன் அடிக்கிறாரு. மிகப்பெரிய செல்வந்தர்களுக்கு எல்லாருக்கும் ஃபோன் அடிக்கும்போது ஒரு தகவல் வருது. இந்த மாதிரி இதெல்லாமே நமக்கு சோர்ஸ் கிடைச்ச தகவல்கள் தான். இந்த மாதிரி நம்ம சமூகத்தில் ஒரு ஆள் முதலமைச்சர் ஆகிறாருன்னா இந்த வாய்ப்பை விடக்கூடாதுன்னு அவரும் எல்லாரும் அந்த ஃபோன் பண்ண எல்லாரும் பணத்தை போட்டுறாங்க. தமிழ்நாட்டுக்கே ஒரு விசித்திரமான ஒரு செய்தி, யாரா அந்த palanisamy அவர்கள், யாரு யாரு யாரு, அவர் முதலமைச்சர் ஆயிடுறாரு. அந்த ஆர்கானிக் க்ரோத் சறுக்குன்னு ஏறுனது இதுதான். டக்குன்னு முதலமைச்சர் ஆயிடுறாரு. யாருமே எதிர்பார்க்கல அப்படி ஒரு நபரை தமிழ்நாடு இதுக்கு முன்னாடி பார்த்ததே கிடையாது. ஓரங்கட்டப்பட்ட நபர், யாருக்குன்னே தெரியாது, திடீர்னு முதலமைச்சர் அப்படின்னும் போது எல்லாருக்கும் ஆச்சரியமா இருந்தது. அப்ப இவரு முதலமைச்சர் ஆயிடுறாரு. அப்ப ஆகும்போது அவருக்கு ஒரு சிக்கல் இருக்கு. எதிரணியில எடப் இவர் ops இருக்காரு, அவர்கிட்டையும் சில நம்பிக்கையான ஆளுங்க இருக்காங்க. நம்ம அவர் இருந்தாதான் நம்ம ஆட்சி செய்ய முடியும்னும் போது எடப்பாடி பழனிசாமியோட இயல்பு குணமே என்னன்னா, காரியம் ஆகணும்னா சேர்த்துப்பாரு, காரியம் முடிஞ்சோடனே காலவாரி விட்டுருவாரு. இது நான் சொல்லலை, கட்சியில இருந்து வெளியே வந்து எல்லாருமே சொல்லுவாங்க. ops அவர்களை கூப்பிட்டுக்கிறாங்க. கூப்பிட்டு அப்ப இருந்த கவர்னரை வச்சு ஒன்று சேர்த்து வச்சுக்கிட்டு ஒரு நாடகம் மாதிரி போட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து ஆட்சி, கட்சி எந்த சொத்து உண்டுன்னு அப்ப jayalalitha பிரிச்ச மாதிரி இவங்க கட்சி எந்த அரசியல் பதவி உண்டு அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் பிரிச்சுக்கிறாங்க. ஒருங்கிணைப்பாளர் ops, இணை ஒருங்கிணைப்பாளர் eps. அதே மாதிரி அரசியல் அதிகாரத்துல முதலமைச்சர் Edappadi k Palanisamy, துணை முதல்வர் ops, இப்படி பிரிச்சுக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல ops கிட்ட இருக்கிற அந்த டீம் லாபிஸ் எல்லாத்தையுமே eps வந்து அவருக்கு தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டு ஓபிஎஸ்ஸையும் கழட்டி விட்டுறாரு. இப்போ அவருக்கு இடையூறா இருக்கிறது யாருன்னா, தனக்கு மூத்தவர், தனக்கு அறிவுரை சொல்லக்கூடியவர்கள் யாரும் இந்த கட்சியில இருக்கக்கூடாது அப்படின்னு விரும்புறவர். தனக்கு இடையூறா இருக்கிறது யாரு? இப்போ வரைக்கும் ஊடகங்கள்னா Edappadi k Palanisamy அறிமுகப்படுத்தினா sengottaiyan தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறதெல்லாம் சொல்லும்போது இவர் என்ன பண்றாருன்னா திட்டமிட்டே ஓரங்கட்டுறாரு. Edappadi k Palanisamy sengottaiyan அவர்களை ஓரங்கட்டுறாரு. அவர் மாவட்டத்திலேயே நடக்கிற கூட்டங்களுக்கு அவருக்கே தகவல் கொடுக்கறது இல்லை. அப்படி வெளிப்படையா ஓரங்கட்ட ஆரம்பிக்கும் போது தான் இவரு கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆயிடுறாரு. டிஸ்டர்ப் ஆகி தான் இந்த ஸ்டேட்மெண்ட் எல்லாமே, நான் எல்லாரையும் ஒன்று சேர்க்க போறேன்னு சொல்றது, நேற்று நடந்த அந்த கூட்டங்கள்ல TTVdhinakaran ops கூட மறுபடியும் போய் கை கோர்க்கிறது, இது எல்லாமே நடந்துகிட்டு இருக்கிறது எல்லாமே இதில் தான் நடக்கிறது. இப்போ இவருக்கு இன்னும் ஒரு பெரிய டிஸ்டர்ப் ஆகுது. என்னன்னா, ஒரு டாக் ஓடுதுல, தவெக வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறான், பாஜகவை நீங்க கழட்டி விட்டா அதிமுக கூட கூட்டணி வைக்க தயார் அப்படின்ற மாதிரி ஒரு டாக் ஓடுதுல. ஒருவேளை இதை செஞ்சிருவாங்களோன்னு அதிமுக பாஜக பயந்து தான் இப்படி ஒரு ஒருத்தரையே வெளியில பிரிச்சு வைக்குது, ஓட்டை பிரிக்கிறதுக்கான வேலையை செய்யுதுன்ற ஒரு டாக்கும் ஒரு பக்கம் ஓடுது. மேபி கூட்டணி அமைந்தால் பாஜக இல்லாத கூட்டணி அமையணும் அப்படின்னு தவெக விரும்பலாம், இல்லை அதிமுக விரும்பலாம். அப்படி நடக்குதுன்றதுக்காகத்தான் இந்த முக்கியமான சக்திகள் எல்லாத்தையும் ஒரு நாள் பிரிக்குது அப்படின்ற ஒரு டாக் ஓடுது.
இப்போ அடுத்து sengottaiyan அவருடைய மூவ் என்னவா இருக்கும் அப்படின்னா, அது எப்படியும் வழக்கம் போல பாஜக சொல்றது தான் அப்படின்றத நம்ம வெளிப்படையாக பார்த்துக்கலாம். ஏன்னா இப்போ ops அவர்கள் யாருடைய வாயா இருந்து இந்த தமிழ்நாட்டில் பேசிக்கிட்டு இருக்காரு? மத்திய அரசாங்கம் கொண்டு வர திட்டங்களுக்கெல்லாம் மொத ஆளாக கையை தூக்கி ஏன்னுவார், அந்த மாதிரியான ஆள் தானே அவர். அப்போ இப்போ திடீர்னு நீங்கள் கூப்பிட்டு உங்களுக்கு நான் அமைச்சர் பதவி தரேன், மத்திய அமைச்சர் பதவி தரேன், உங்களை கவர்னர் ஆக்குறேன்னா உடனே TTVdhinakaran sengottaiyan விட்டுட்டு ஓடிடுவார். அப்போ இவங்களும் ரெடி தான், அந்த அந்த நிலையில தான் இருக்கிறாங்க. இப்போ நயினார் நாகேந்திரன் நடக்கிற ஒரு சின்ன சண்டையில தான் ஒதுங்கி நிற்கிறாங்க, ஒரு காரணமாக வச்சுக்கிட்டு. அப்போ எடப்பாடி கே பழனிசாமியும் சுயநலவாதி தான் அரசியலை பொறுத்த வரைக்கும். இப்படிதான் ஒரு ஆர்கானிக் குரோத் இல்லாமல் வந்திருக்காங்க. இவங்களும் அரசியல் சுயநலவாதிகள் தான். ஏன்னா இவங்களும் யோ பெரிய இவங்கெல்லாம் கிடையாது. sengottaiyan வந்து வாச்சாத்தி கலவரத்தில் முக்கிய பங்காளி அவர் அப்படி சொல்லலாம். மோடியின் பக்தன்னு சொன்னவர் தான் ops. அதே மாதிரி TTVdhinakaran கிட்டத்தட்ட ஆர்கே நகர் எலெக்ஷனில் எவ்வளவு பணங்களை இறக்குனார். அவர் மேலேயும் சிபிஐ வழக்கெல்லாம் இருக்குது, அவரும் சிறைக்கு போயிட்டு வந்தவர் தான். அதனால் அவர்களும் புண்ணியஸ்தர்களை பாதிக்கப்பட்டவர்கள் அப்படிலாம் நம்ம ஜட்ஜ் பண்ண முடியாது. Edappadi k Palanisamy மிக மோசமான ஒரு சுயநலவாதி, தனக்கு மட்டும் எது நல்லா நடந்தால் போதும்னு நினைக்கிறவர் தான். முத மாவட்ட செயலாளர் காலி பண்ணவர், அடுத்து sasikala வை காலி பண்ணிட்டு காலில் விழுந்து ரெண்டு மூணு இடங்கள்ல காலில் விழுகிறாரு. sasikala யாருன்னே தெரியாதுன்னு ஓங்கி அடிச்சிடுறாரு. திரும்ப மறுபடியும் சேகுவாரா ஃபிடல் காஸ்ட்ரோ ரேஞ்சுக்கு நாங்கள் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு ஜெயக்குமார் வந்து பட்டம்லாம் கொடுத்தாரு. யாருக்கு? ops இபிஎஸ்க்கு. அப்போ இந்த சேகுவாரா ஃபிடல் காஸ்ட்ரோவே கழட்டி விட்டார். யார்? ஓபிஎஸ்ஸை கழட்டி விட்டார். அவருக்கு ஒரு செய்த துரோகம். இதுக்கு நடுவில் டிடிவி தினகரனுக்கும் துரோகம் நடக்குது. TTVdhinakaran ஒரு பதினெட்டு எம்எல்ஏக்கள் வச்சு சட்டமன்றத்தில் இருக்காரு. அவர் நம்பிக்கையில்லா தீர்மானம் அந்த நேரங்கள்ல அது நடந்துகிட்டு இருக்கு. அப்போ டிடிவி தினகரனையும் ops வந்து சாரி eps வந்து கழட்டி விட்டுறாரு. இப்படி ஒவ்வொருத்தரையா ஒவ்வொருத்தரையா காலில் போட்டு மிதிச்சு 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 அவருடைய குரோத் பார்த்தா அப்படி இப்படி இருக்கும், டக்குன்னு இப்படி இருக்கும், இப்படி ஒரு கீழ் ரேஷியோல இருந்து இப்படி இருக்காது. அப்ப இந்த வகையில தான் இந்த கட்சியினுடைய செயல்பாடுகள் இருக்கு. அடுத்து யார் கட்சிக்குள்ள இருந்து போவாங்கன்னு யாராலையும் யூகிக்க முடியாது. sp velumani யாக இருக்கலாம், இல்லை ஜெயக்குமார் அவர்கள் அதிருப்தியில இருக்காரு பாஜகவோட கூட்டணி வச்சதுல அவராக இருக்கலாம், இல்லை யாரா வேணாலும் இருக்கலாம். ஆஹ் சமீபத்துல ஒரே ஒரு இஸ்லாமியர் அவர்கள் அவங்க கட்சியில ஒரு பொறுப்புல இருந்தாரு, அவரும் இப்ப அங்கிருந்து கலந்து போய் திமுகவில் இணைஞ்சிட்டாரு. இப்படி ஆஹ் edappadi palanisamy தன்னுடைய வசமா இந்த கட்சியை எடுத்ததுக்கு அப்புறமா தொடர் தோல்விகளை மட்டுமே சந்திச்சுக்கிட்டு இருக்கு, தொடர் இழப்புகளை மட்டுமே சந்திச்சுக்கிட்டு இருக்கு. ஆஹ் இவர்கள் கட்சியவே ஒழுங்கா பார்த்துக்க முடியாம கட்சியவே மத்தியில அடமானம் வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு என்ன வளர்ச்சி இவர்கள் எடுத்து கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம கேள்விக்குறியா இருக்கு. எதுலையுமே அக்கறை கிடையாது. கோவில் நிலத்தை எடுத்துட்டு போய் கோவில்ல வர இதெல்லாம் எடுத்துட்டு போய் ஸ்கூல் காலேஜ் கட்டுறாங்க அப்படின்னு அப்பட்டமா ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தவர் தான். இங்க போராட்டம் நடக்குதுன்னா பெண்களை வச்சு போராட்டம் நடத்துறது ஒரு ஃபேஷன் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னார். jayalalitha அவர்கள் சிறைக்கு போகும்போது இங்க அதிகமா போராட்டம் நடத்துறது பெண்கள் தான். இவர் எதை மென்ஷன் பண்ணி சொன்னாருன்னு தெரியல. அப்ப பல விஷயங்கள் இவருடைய ஆட்சிகள்ல கருப்பா மாறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்படியான நிகழ்ச்சி நிகழ்வுல இந்த கட்சி அடுத்த கட்ட நகர்வுகள் என்ன எப்படி எடுத்து வைக்கிறது அப்படின்னு நம்ம தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.